புத்தம் புது வீடியோக்களை பார்க்க நமது cdm கரகாட்டம் த்ரீ சிக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்சி நான் கிளாஸா, சாதாரண நீ தவிர எங்க அண்ணன் போல யாரும் இல்லை. ஜாதின்னு பேரு நிலு அங்க போவாதா போட்டுருவாங்க. அப்புறம் கைய கட்டி நாங்க வாய பொத்தி குனிஞ்சு நின்னாதெல்லாம் தம்பி அந்த கால் வெட்டி வளைச்சு கட்டி மீச முறுக்கி வெட்டி தம் கட்டப்பது எல்லாமே இந்த காலம். அடிமட கடந்தது அந்த காலம், நாங்க அடங்காம இருப்பது இந்த காலம். அடிமைய கடந்தது அந்த காலம். என்ன சவுண்ட் எத்தனா? அடிமைய கடந்தது அந்த காலம், நாங்க அடங்காம இருப்பது இந்த காலம். சேதியும் இருப்பது சிறுத்த காலம், அண்ணன் திருமா காலம். கைய கட்டி நாங்க வாய பொத்தி குனிஞ்சு நின்னாதெல்லாம் தம்பி அந்த காலம். கட்டி வளைச்சு கட்டி மீச முறுக்கி விட்டு தம் நடப்பது எல்லாமே இந்த காலம். ஏ கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ மனு கத்துவோம். ஏன்டா கத்திரேன்னு கேட்டா உன் மலவனி வாயிலேயே குத்துவோம். எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், நம்மளை பார்த்த தம்மன மயங்க உயிந்துரும். இந்த மனங்கட்ட மாடு நம்மளை பார்த்த தம்மன மயங்க உயிந்துரும். ஏ கும்பலாக ஏ கும்பலாக சுத்துவானுங்க, ஐயோ மன கத்துவான்.